விரைவில் இன்னும் 2 மாசத்துல மக்களவை நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. இங்கு நிறைய தொழிலாளர் பெருமக்கள் வந்திருக்குங்க. இந்திய ஒன்றியத்தில் ஆட்சியில் உள்ள தொழிலாளர் விரோத பாசிச அரசை வீழ்த்துவதற்கு அண்ணன் பொன்குமாருடைய இல்ல திருமண விழாவில் நாம் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். இன்னொரு புறம் அதிமுகவும் வருவாங்க, நாங்க பாஜகவுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க விலகிட்டோம் அப்படின்னு பொய் சொல்லுவாங்க, நாடகம் போடுவாங்க. அவங்கள நம்பாதீங்க, உங்களுக்கே தெரியும். இப்படிப்பட்ட பாசிஸ்டர்களையும் அடிமைகளையும் நாம் மக்களவை தேர்தலில் விரட்டி அடிக்க வேண்டும். 2021 தேர்தலில் அடிமைகளை வீட்டுக்கு அமிச்சோம். வர இருக்கின்ற இந்த தேர்தலில் அடிமைகளுடைய எஜமானர்கள் ஓனர்களையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அந்த பொறுப்பை உணர்ந்து நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எனவே மணமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழுங்கள். ஆனால் அதே சமயம் சுயமரியாதையோடு வாழுங்கள். நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாதிரி இருக்க, நம்முடைய பாஜக அதிமுக கூட்டணி மாதிரி இருக்காதீங்க. எந்த நேரம் கூட்டணி இருக்கு, எந்த நேரம் கூட்டணி இல்ல, யாருக்கு யாரு விட்டு கொடுக்கறாங்க, யாருக்கு யாரு அடிமைன்னே தெரியாம இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. நம்முடைய கூட்டணி மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சுயமரியாதையோடு மரியாதையோடு அதே நேரம் நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுக்காம அது அந்த அளவுக்கு உங்களுடைய இந்த திருமண வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல பகுத்தறிவோடு இருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியத்துடைய தலைவர் அண்ணன் திரு Pon Kumar அவருடைய அன்பு மகள் தங்கை திவ்யா, தம்பி திரு ரஞ்சித் குமாருடைய திருமணத்தை நான் நடத்தி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மணமக்களை உங்கள் சார்பாக, அனைவரும் சார்பாக நான் வாழ்த்துகின்றேன். கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அண்ணனுடைய இல்ல திருமண விழாவை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், கழகத் தலைவர் அவர்கள் நடத்தி வைத்தார்கள். இன்றைக்கு கூட நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் தான் இந்த திருமணத்தை தலைமையேற்று நடத்தி வைப்பதாக இருந்தது. இன்று சட்டமன்றத்திலே நம்முடைய தலைவர் அவர்கள் பதில் உரை ஆற்ற வேண்டிய அந்த கடமை இருப்பதால் அவர் என்னை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நேற்று திருமண வரவேற்பு நிகழ்ச்சியிலே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருக்கிறார். நேற்று நள்ளிரவு அவர் பதிலுரையை தயார்படுத்திட்டு இருந்த நிலையிலையும் நேற்று நள்ளிரவு 11:30 மணி அளவில் எனக்கு தொலைபேசியில் என்னுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அழைத்தார். அழைத்து, நாளைக்கு மறந்துடாத, நம்முடைய பொன்குமாருடைய வீட்டு திருமணத்தை எனக்கு பதிலாக நீ தான் போய் நடத்தி வைக்க வேண்டும், இல்லைன்னா அவர் கோச்சுப்பாரு என்கிட்ட அப்படின்னு தலைவர் அவர்கள் அறிவுறுத்தி தான் என்னை இங்கே அனுப்பிச்சிருக்கிறார். அந்த அளவுக்கு நம்முடைய தலைவர் அவர்களுக்கு மீது மிகுந்த உரிமை கொண்டவர், அன்பு கொண்டவர் அண்ணன் திரு Pon Kumar அவர்கள்.
இந்த திருமண விழா நிகழ்ச்சி நம்முடைய குடும்ப விழாவை போல சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல, இந்த திருமணம் சுயமரியாதை திருமணமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் பெருமை. மணமக்கள் இருவரும் நன்கு படித்தவர்கள். இன்னும் சொல்ல போனா ப்ரொஃபஷனல் டிகிரி மாஸ்டர்ஸ் முடித்தவர்களாக இருக்கிறாங்க. ஒரு 50 வருடங்களுக்கு முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா திருமண பத்திரிகை எடுத்து பாத்தீங்கன்னா மணமக்களுடைய பேர் மட்டும்தான் இருக்கும். அவங்களுடைய படிப்பு என்ன படிச்சிருக்கிறாங்க அந்த குறிப்பு எதுவுமே இருக்காது. ஆனா இன்னைக்கு BE, MBBS, MBA இப்படி படிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த பத்திரிகையில் அவங்க பேருக்கு பின்னாடி அந்த பட்ட பேர் இருக்குன்னா அதற்கு காரணம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான், நம்முடைய தலைவர்கள் தான். இன்றைக்கு நிறைய மகளிர் வந்திருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா ஆண்களை விட மகளிர் அதிகமா வந்திருக்கிறீங்க. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் வீட்டை விட்டே வெளிவர முடியாது, அப்படிப்பட்ட நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு மகளிர் பெண்கள் அனைத்து துறைகளையும் ஆண்களை விட அதிகமா படிக்கிறீங்க, அதிகமா சாதிக்கிறீங்க. இந்த மாற்றத்தை கொண்டு வந்தும் நம்முடைய திராவிட மாடல், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். அண்ணன் Pon Kumar அவர்கள் கழகத்தின் மீது தனி பற்று கொண்டவர். முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கும் சரி, நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கும் சரி, எந்த கருத்தையும் பயப்படாம தயங்காம சொல்லக்கூடியவர் தான் அண்ணன் Pon Kumar அவர்கள். அண்ணன் Pon Kumar ரை பொறுத்தவரை கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளருடைய பாதுகாப்பு அரணாக எப்பொழுதுமே திகழ்பவர். கழகத்திற்கும் தொழிலாளர்களுக்கும் பல ஆண்டுகளாக ஒரு பாலமாக செயல்பட்டு வருவதுதான் அண்ணன் திரு Pon Kumar அவர்கள். 2016 சட்டமன்ற தேர்தலில் கலைஞருடைய அன்பை பெற்று பண்ருட்டி தொகுதியில் கழகத்துடைய உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டவர். கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனால் நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் யாரை எப்படி எதற்காக சிறப்பு பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த பொறுப்பான பொறுப்பை கொடுத்தவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். அதன் காரணத்தால் தான் அவர்களை கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்துடைய தலைவராக நியமித்தார்கள். முத்தமிழ் கலைஞருடைய ஆட்சி காலத்திலேயே அண்ணன் அவர்கள் இதே பொறுப்பை சிறப்பாக வழிநடத்தியவர். அப்பொழுது சிறப்பாக செயல்பட்டதன் காரணத்தால் தான் இன்றைக்கு மீண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர்கள் அந்த பொறுப்பை நம்முடைய அண்ணன் Pon Kumar அவர்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்தவுடன் முதல் வாரியத்துடைய தலைவர் என்று மேற்கொள்ளப்பட்ட நியமனம் எதுனா நம்முடைய அண்ணன் Pon Kumar அண்ணன் அவர்களுக்கு தான். அந்த அளவுக்கு கழக தலைவர் அவர்கள் நம்முடைய முதலமைச்சருடைய அன்பை பெற்றவர் நம்முடைய அண்ணன் Pon Kumar அவர்கள். அவருடைய இல்ல திருமண விழாவில் பங்கேற்பது எனக்கு மிகப்பெரிய பெருமை. கழகத்திற்கு தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. விவசாய தொழிலாளர் அணியும் அப்படி ஒரு அணியும் இருக்கின்றது. ஆனால் கழகத்துடைய அறிவிக்கப்படாத தொழிலாளர் அணியாக அண்ணன் அவருடைய இயக்கம் பல ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
அண்ணன் அவர்களை பொறுத்தவரை தமிழ்நாடு தொழிலாளர்கள் என்று மட்டுமல்ல, வெளிநாட்டில் பணிபுரிகின்ற நம்முடைய தமிழ்நாட்டு தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு என்றால் உடனே களத்தில் இறங்கி அதை சரி செய்யக்கூடியவர் தான் அண்ணன் திரு Pon Kumar அவர்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்துடைய தலைவராக பொறுப்பேற்ற பின்னர் இன்றைக்கு கிட்டத்தட்ட 25 லட்சம் உறுப்பினர்களை கொண்டுள்ள வாரியமாக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அவருடைய நல வாரியம். தமிழ்நாடு அரசால் 17 நல வாரியங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் அந்த 17 நல வாரியங்கள்ல முதன்மையான வாரியம்னா அது கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் தான். அந்த சிறப்பை பெற்றவர் அண்ணன் திரு Pon Kumar அவர்கள். கட்டுமான தொழிலாளர்களுக்கு வீடுகள், மருத்துவ காப்பீடு திட்டம், அவருடைய பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை என்று ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். விரைவில் இன்னும் 2 மாசத்துல மக்களவை நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. இங்கு நிறைய தொழிலாளர் பெருமக்கள் வந்திருக்குங்க. இந்திய ஒன்றியத்துல ஆட்சியில் உள்ள தொழிலாளர் விரோத பாசிச அரசை வீழ்த்துவதற்கு அண்ணன் பொன்குமாருடைய இல்ல திருமண நாம் அனைவரும் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். இன்னொரு புறம் அதிமுகவும் வருவாங்க, நாங்க பாஜகவுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க விலகிட்டோம் அப்படின்னு பொய் சொல்லுவாங்க, நாடகம் போடுவாங்க. அவங்கள நம்பாதீங்க, உங்களுக்கே தெரியும். இப்படிப்பட்ட பாசிஸ்டுகளையும் அடிமைகளையும் நாம் மக்களவை தேர்தலில் விரட்டி அடிக்க வேண்டும். 2021 தேர்தலில் அடிமைகளை வீட்டுக்கு அனுப்பிச்சோம். வர இருக்கின்ற இந்த தேர்தலில் அடிமைகளுடைய எஜமானர்கள், ஓனர்களையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அந்த பொறுப்பை உணர்ந்து நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எனவே மணமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழுங்கள். ஆனால் அதே சமயம் சுயமரியாதையோடு வாழுங்கள். நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மாதிரி இருக்க, நம்முடைய பாஜக அதிமுக கூட்டணி மாதிரி இருக்காதீங்க. எந்த நேரம் கூட்டணி இருக்கு, எந்த நேரம் கூட்டணி இல்ல, யாருக்கு யாரு விட்டு கொடுக்கறாங்க, யாருக்கு யாரு அடிமைன்னே தெரியாம இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. நம்முடைய கூட்டணி மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சுயமரியாதையோடு அதே நேரம் நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுக்காம அது அந்த அளவுக்கு உங்களுடைய இந்த திருமண வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல பகுத்தறிவோடு இருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு முக்கியமான ஒரு வேண்டுகோள், மணமக்கள் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு அழகான தமிழ் பேரை இந்த குழந்தைக்கு இட வேண்டும் என்று பெயரிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மணமக்கள் திவ்யா ரஞ்சித்குமார் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.